தனக்கு எதிரியாக இருந்தவர்களின் ஈமானுக்காக அழுத இந்த உத்தம நபி தன்னுடைய சாச்சாவின் விவகாரத்தில் கெஞ்சி கெஞ்சி அழுது இருப்பார்கள். சகோதரர்களே, அவர்கள் எவ்வளவு மன்றாடி இருப்பார்கள். ஆனால் முடிவெடுப்பவன் அல்லாஹ் மட்டும்தான். அதனால் இந்த உலகத்திலே நாம் திருப்திப்படுத்த வேண்டியது அல்லாஹுவை மட்டும்தான். அல்லாஹ்வோடு தான் நெருக்கமாக இருக்க வேண்டும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய சந்திப்பை யார் ஆசைப்படுகிறார்களோ ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர்கள் சாலிகான அமல் செய்யட்டும் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்வதோடு வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அல்லாஹ்வுடைய இபாதத்துடைய விவகாரத்தில் அல்லாஹ்வுக்கு யாரும் இணை வைக்க வேண்டாம். அவன் கோடான கோடி அமலை செய்து ஒரே ஒரு காரியத்தில் அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்றால் செய்த அமலெல்லாம் அழிந்து போய்விடும். அல்லாஹ்வுடைய சந்திப்பு பிழையாக இருக்கும் என்பதை அது முடிவாகும்.